மீண்டும் எம்.எல்.ஏ ஆகனும், அமைச்சர் ஆகனும். ஓ.பி.எஸ்., டிடிவியை நம்பி பிரயோஜனம் இல்லை. இருவரும் அ.தி.மு.க., பாஜக கூட்டணிக்கு செல்ல வாய்ப்பு. தவெக தான் சரியான ரூட். செங்கோட்டையனுக்கு ஐடியா கொடுத்த டெல்லி பிரபலம். ஜெயித்தால் தவெகவில் இரண்டாவது இடம். சரியான முடிவெடுத்த செங்கோட்டையன்! அதிமுகவின் மூத்த தலைவர்களில் ஒருவரான கே. ஏ. செங்கோட்டையன் அக்கட்சியில் இருந்து நீக்கப்பட்டு தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தது வெறும் கட்சி மாற்றமாக மட்டுமல்லாமல், அவரது மீண்டும் எம்.எல்.ஏ மற்றும் அமைச்சராகும் லட்சியத்திற்காக ஒரு சரியான நகர்வாகவே பார்க்கப்படுகிறது. ஓ. பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரன் போன்ற தலைவர்களை நம்பிச் செல்வது அரசியல் எதிர்காலத்திற்கு உதவாது என்ற நிதர்சனத்தை உணர்ந்ததாலேயே அவர் விஜயின் தவெகவை தேர்ந்தெடுத்துள்ளார் என்று அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதன் பின்னணியில் டெல்லியைச் சேர்ந்த ஒரு முக்கிய பிரபலம் செங்கோட்டையனுக்கு சரியான யோசனையை வழங்கியிருக்கலாம் என்ற பேச்சும் அடிபடுகிறது. தற்போது அதிமுகவின் தலைமை இபிஎஸ் கட்டுப்பாட்டில் இருக்கும் நிலையில், செங்கோட்டையன் தனது அரசியல் எதிர்காலத்தை தக்கவைக்க இரண்டு வழிகளே இருந்தன. ஒன்று ஓபிஎஸ் அல்லது டிடிவி தினகரனுடன் இணைவது. மற்றொன்று விஜயின் புதிய கட்சியில் இணைவது. ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் இருவரும் சட்ட போராட்டங்களில் கவனம் செலுத்துவதுடன் மீண்டும் அதிமுக அல்லது பாஜக கூட்டணிக்குள் செல்ல வாய்ப்புள்ளதாகவும், அவ்வாறு நடந்தால் செங்கோட்டையன் போன்றவர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கிடைக்காது என்று அவர் உணர்ந்தார். மாறாக தவெகவின் உதயமானது விஜயின் செல்வாக்கை பயன்படுத்தி சட்டமன்ற உறுப்பினராகி ஒருவேளை ஆட்சியை பிடித்தால் அமைச்சர் பதவியை பெறும் வாய்ப்பை செங்கோட்டையனுக்கு வழங்கலாம். இதன் காரணமாகவே அவர் தவெகவே சரியான வழி என்று முடிவு செய்தார். செங்கோட்டையன் போன்ற அனுபவம் வாய்ந்த அரசியல்வாதி வெறும் உணர்ச்சி வசப்பட்டு இவ்வளவு பெரிய முடிவை எடுத்திருக்க வாய்ப்பில்லை. டெல்லி அரசியல் மற்றும் தேசிய கட்சியின் உயர் மட்டத்தில் உள்ள ஒரு முக்கிய பிரபலம் செங்கோட்டையனுக்கு இந்த முடிவை எடுப்பதற்கான ஆலோசனையை வைத்திருக்கலாம் என ஊடகங்கள் நிலவுகின்றன. மத்திய அரசுடன் நல்லுறவில் உள்ள இந்த பிரபலம் தமிழ்நாட்டில் ஒரு புதிய மாற்று சக்தி உருவாக வேண்டியதன் அவசியம் குறித்தும், அதில் விஜயின் பங்களிப்பு குறித்தும் செங்கோட்டையனுக்கு எடுத்துரைக்கலாம். அதிமுகவிலிருந்து நீக்கப்படும் நிலையில் ஓபிஎஸ் அல்லது டிடிவியுடன் செல்வது தோல்வியடையக்கூடிய உத்தி என்றும், இளைஞர்களின் ஆதரவுள்ள புதிய கட்சியே சரியான பாதுகாப்பான அரசியல் அடைக்கலம் என்றும் வழிகாட்டியிருக்கலாம் என கருதப்படுகிறது. செங்கோட்டையன் தனது அரசியல் எதிர்காலத்திற்காகவே தவெகவை தேர்ந்தெடுத்தார் என்பது வலுவான காரணம் உள்ளது. விஜயின் கட்சி ஆரம்ப கட்டத்தில் மூத்த நிர்வாகிகள் பற்றாக்குறையுடன் உள்ளது. இந்த நிலையில் எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோருடன் பணிபுரிந்த செங்கோட்டையன் போன்ற ஒரு தலைவர் இணைவது கட்சிக்கு நிர்வாக ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் மிகப்பெரிய பலம். இதன் காரணமாக தவெக வெற்றி பெற்றால் செங்கோட்டையனுக்கு சாதாரண பதவி அல்லாமல் கட்சியிலும் ஆட்சியிலும் இரண்டாவது இடத்தை உறுதி செய்யலாம் என்ற பேச்சு அடிபடுகிறது. இந்த உறுதியான வாக்குறுதியே செங்கோட்டையன் தவெகவில் இணைய முக்கிய காரணமாக இருக்கலாம். ஓபிஎஸ் நீக்கம் அதிமுகவை இரண்டு தேர்தல்களில் தோல்வியடையச் செய்தது. ஆனால் செங்கோட்டையனின் விலகல் என்பது அதைவிட பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என அஞ்சப்படுகிறது. ஓபிஎஸ் நீக்கத்தால் அதிமுகவுக்கு வாக்கு வங்கியில் பெரிய இழப்பு ஏற்படவில்லை. ஆனால் செங்கோட்டையன் விலகி விஜயுடன் இணைந்ததன் மூலம் மேற்கு மண்டலத்தில் உள்ள அதிமுகவின் இரண்டாம் கட்ட தலைவர்களையும் அதன் வாக்கு வங்கியையும் தவெகவின் பக்கம் திரும்பும் வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. அதாவது ஓபிஎஸ் அதிமுகவுக்கு தோல்வியை மட்டுமே கொடுத்தார். செங்கோட்டையன் விலகல் அதிமுகவின் அரசியல் சரிவையே ஆரம்பித்து வைத்தது. இந்த சரிவு இபிஎஸ் தலைமையை கடுமையாக பாதிக்கும். மொத்தத்தில் செங்கோட்டையன் தனது நீண்டகால அரசியல் அனுபவத்தை பயன்படுத்தி மிகவும் துணிச்சலான மற்றும் சரியான முடிவை எடுத்துள்ளார் என்று அரசியல் விமர்சகர்கள் கருதுகின்றனர். இபிஎஸ் உடன் மோதி அதிகாரம் பெற முயல்வது அல்லது பலவீனமான கூட்டணிகளின் பின்னால் செல்வதை தவிர்த்து வலுவான மக்கள் செல்வாக்குள்ள ஒரு புதிய கட்சியை தேர்ந்தெடுத்தது அவரது அரசியல் புத்திசாலித்தனத்தை காட்டுகிறது. இந்த இணைப்பு அதிமுகவின் சரிவுக்கும் தமிழகத்தில் ஒரு புதிய அரசியல் சக்தி உருவாவதற்கும் வித்திட்டுள்ளது என அரசியல் நோக்கர்கள் உறுதியாக நம்புகின்றனர்.